Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊர் பக்கம், நான் வந்து செங்கல்பட்டு மாவட்டம், இந்த சென்னை, திருவள்ளூர் மாவட்டம், இங்கெல்லாம் வந்து என்ன ஒரு இது இருக்குன்னா, நம்பிக்கை இருக்குன்னா, பாய் வீட்டு பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பாய்ங்க பிரியாணி பண்ணால் செம்மையாக இருக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்கள கூப்பிட்டு சமைப்போம், அந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்ருப்போம். இங்கே ஒரு பாய் பிரியாணி கடை இருக்குது சத்தீஸ்கரில். ஸோ இங்கே இருக்கிற பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். நான் இங்கே பிரியாணி செய்ய போகிறேன். பாய் பிரியாணி அளவுக்கு இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. புதினா கூட இங்கே கிடைக்காது. பெரிய பெரிய மார்க்கெட் தூரமாக போனால் தான் பிரியாணி, என்ன சொல்கிறது, புதினா கிடைக்கும். ஸோ நான் வந்து இங்கே கொத்தமல்லி, தயிர், எலுமிச்சம்பழம் அதெல்லாம் இருக்குது. சிக்கன் வாங்கி கொஞ்சம் பிரியாணி பண்ண போகிறேன். அதை சாப்பிட்டுட்டு பசங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, அப்புறம் இங்கே இருக்கிற பாய் கடையிலேருந்து ஒரு பிரியாணி வாங்கிட்டு வர போகிறேன். ஸோ அது எப்படி இருக்குது, அது சாப்பிட்டு என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க, அதுதான் இந்த வீடியோ. வாங்க போகலாம்.
இங்கே பாருங்கள், சிக்கன் காலோடு இருக்கா. நம்ம ஊர்லேயும் கால்லாம் சாப்பிட்றவங்க இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் காலை தனியாக வாங்கிட்டு போவோம். ஆனால் இவங்க கோழிக்கறியோட இடையில போடுவாங்க. இங்கே இருக்க நிறைய கோழிக்கறி கடையில் வந்து அந்த விரல் இருக்கு இல்லையா, அதோட கூட போடுவாங்க. பட் இவங்க வந்து அந்த கால் விரல் இருக்கு இல்லையா, அதை மட்டும் கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு இடையில போட்டுட்ருக்காங்க. எனக்குமே ஒரு கால் போட்டிருக்காங்க இடையில. எப்போவுமே அவங்க வந்து எடுத்துருவாங்க, என்னை பார்த்த உடனேவே அந்த காலை எடுத்துருவாங்க. அது நோ இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க ஏற்கனவே நான் இவங்க கறிக்கடையை வீடியோ எடுத்திருந்தேன், அதை அந்த வீடியோவை பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதனால இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க அதை பார்த்துட்ருக்கவே அந்த காலை எடுக்காமல் விட்டாங்க. நானுமே அதை வேணான்னு சொல்ல மறந்துட்டேன். நம்ம வீடியோ தான் பார்த்துட்ருக்காங்க, அதை காட்டினாங்க பாருங்கள்.
இப்போ 100 ருபீஸ்க்கு சிக்கன் வாங்கிட்டோம். தயிர் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
இங்கே வந்து ரெட் சில்லி பவுடர் இதுதான் கிடைக்கும். அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்து இந்த லோக்கல் பிராண்டில் தான் வாங்கியிருக்கோம். இவங்க எல்லா காய்கறிக்குமே போடுவாங்க.
பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, கால் எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள், கோழியோட கால் இது. அவர் ஏதோ பேசிக்கிட்டே போட்டுட்ருக்காரு. கால்லாம் நம்ம சாப்பிட மாட்டோம், வேணான்னு நான் சொல்லுவேன். இன்றைக்கி நான் சொல்லலை, அதில் அவர் இதெல்லாம் போட்டுட்ருக்காரு பாருங்க. இன்னும் சில கடையில் இந்த விரல் எல்லாமே போடுவாங்க. அது என்னவோ இன்றைக்கி அவங்க கட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கடை இல்லாமல் மற்ற கடையெல்லாம் நான் வாங்கும்போது விரலோட கூட வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி பண்ணுவாங்க இங்கே. இப்போ வாஷ் பண்ணி இதுக்கு மசாலா போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், இந்த ஊர் கரம் மசாலா இது. இதை வந்து வெஜிடபிளுக்கும் போடுவாங்க. எந்த அளவுக்கு நல்லாயிருக்குன்னு தெரில, என்ன இருக்கோ அதை வச்சு தான் சமைப்பேன். ஸோ அந்த கரம் மசாலா, கொஞ்சம் உப்பு சிக்கனுக்கு போட்டுக்கலாம். காலெல்லாம் எடுத்து போட்டேன் நான், அதெல்லாம் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன், எடுத்து குப்பையில் போட்டேன். வேறு என்ன பண்ணுறது, நான் எப்பவுமே வேணான்னு சொல்லிவிடுவேன். அது என்னவோ இன்றைக்கி நான் சொல்ல மறந்துட்டேன், அவங்கக்கிட்ட பேசிகிட்டே விட்டுட்டேன். கொஞ்சம் லெமன் ஜூஸு, அப்புறம் கொஞ்சம் தயிர்.
அவ்வளோதான். நல்லா கலந்து வச்சுட்டு இது ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கோம். அதுக்குள்ளே வெங்காயம் கட் பண்ணோன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் வச்சுருக்கேன். ஆல்ரெடி 3 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கேன் அடுப்பில். இப்போ அதில் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டேன், அதுக்கப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன், அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் போட்டு வதங்கிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் வதங்கிடுச்சு. அடுத்து இங்கே சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதையும் அதில் எடுத்து கொட்ட வேண்டியது தான். இப்போ மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை கொட்டிட்டோம். அப்புறம் இந்த லெமன் ஜூஸ், அடுத்து கொஞ்சமாக தயிர்.
ஃபஸ்ட்டு கறிக்கு போட்டு வச்சுருந்தோம். இப்போ பிரியாணிக்கான உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம்.
சிக்கன் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து தண்ணி ஊற்ற வேண்டியது தான். 2.5 டம்ளர் அரிசி வச்சேன். ஸோ அதனால் 5 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். 3, 4, 5, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த தண்ணியை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா காரமும் உப்பும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். அரிசி எல்லாமே போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ், இதில் ஒரு 10 மினிட்ஸ் வந்து அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாக வைப்பேன். அதுக்கப்புறம் சிம் பண்ணிவிடுவேன். 10 மினிட்ஸ் சிம் பண்ணி ஆஃப் பண்ணிவிடுவேன். பிரியாணி ரெடி ஆகிடும். நல்லா சுட சுட பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நான் அந்த ஆர்டிஃபிஷியல் கலர்லாம் எதுவுமே போட மாட்டேன். ஸோ அதனால் பார்க்கறதுக்கு அப்படி இருக்குது. எப்படிடா இருக்குது? பாப்பா ரிவ்யூ சொல்லுவா. சொல்லுடா.
சூப்பரா இருக்குமா.
ம், நல்லா இருக்கா?
நல்லா இருக்குமா? ம்.
நானுமே பிரியாணி சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. சில சமயம் சொதப்பிடும், குழஞ்சிடும். பட் இந்த தடவை அந்த மாதிரி குழஞ்சிலாம் போல் நல்லா உதிரு உதிராக தான் வந்துருந்துச்சு. டேஸ்ட்டாகவுமே இருந்துச்சு. நம்ம ஊர் ஹோட்டல் பிரியாணி அளவுக்கு இல்லைனா கூட நம்ம வீட்டில் சமைச்சா எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வருமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக தான் இருந்துச்சு. பசங்களுமே நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவை இதில் க்ளோஸ் பண்ணி நெக்ஸ்ட் நம்ம எதில் ஓப்பன் பண்ண போகிறோன்னா சத்தீஸ்கர் பாய் கடை பிரியாணியில் தான் ஓப்பன் பண்ண போகிறோம். அங்கே போயிட்டு பிரியாணி வாங்க போகிறோம். அந்த பிரியாணி கடையை பாருங்கள், அவங்க வச்சுருக்க பாத்திரம் பாருங்கள், அந்த பிரியாணி எப்படி இருக்குது எல்லாமே நாங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு சொல்ல போகிறோம். நெக்ஸ்ட்டு பாய் கடையில் உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ நம்ம பிரியாணி வாங்க தான் போயிட்டுருக்கோம். இங்கே இருக்க பிரியாணி கடை எப்படி இருக்குது, அந்த பிரியாணியோட விலை என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஹோட்டலுக்கு வந்துட்டோம். ஷமா ஹோட்டல்னு போட்டிருக்காங்க. இப்போ வந்து பாத்திரத்தை பாருங்களேன், பிரியாணி பாத்திரமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே கூட்டமும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்ன விஷயம்னா சாவன் போயிட்டுருக்கு. அதாவது இங்கே நான்வெஜ் சாப்பிடாம சாமி கும்பிடுவாங்க. ஸோ அதனால தான் நமக்கு அரை பிளேட் பிரியாணி கேட்டிருக்கோம். அரை பிளேட்னா 550 கிராம்ஸ் தருவாங்க. அதோட விலை வந்து 140 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் நம்ம இப்போ வாங்கிட்டுருக்கோம். பீஸ் எல்லாம் நல்லா தாராளமாக தான் போடுவாங்க. ஒரு 4-5 பீஸ் கிட்டே இருந்துச்சு பிரியாணியில். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அவர் போடும்போதே. அதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு கொத்தமல்லி சட்னி மாதிரி இருக்கும். அது ஊற்றுனோன்னா தண்ணி மாதிரி போகும், ரசம் மாதிரி. ஸோ அதை அங்கே பேக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க.
நம்ம பிரியாணி வாங்கிட்டோம். இப்போ வீட்டுக்கு போயிட்டு பசங்ககிட்ட கொடுக்கலாம். நானா கூட ஒரு என்ன சொல்கிறது, மாற்றி சொல்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் பசங்க சாப்பிடும் போது அது எப்படி இருக்குன்னு கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஸோ இப்போ பசங்கிட்ட கொடுத்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். அப்புறம் கூட என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதோட ரேட் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் ரேட் சொல்லும் போது எனக்கு அவரை வீடியோ எடுக்க கொஞ்சம் யோசனையாக இருந்துச்சு. அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் நம்ம வீடியோ எடுக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால நான் வீடியோ எடுக்கலை. பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஆஃப் பிளேட் பிரியாணி வந்து 550 கிராம் 140 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். நிறைய பீஸ் எல்லாம் போட்டு தான் கொடுத்துருக்காங்க. பட் என்னன்னா, இதுக்கு முன்னாடி இந்த பிரியாணி நாங்கள் சாப்பிட்ருக்கோம், பசங்களும் கூட சாப்பிட்ருக்காங்க. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன் பிரியாணியை. அந்த ஃபுட் கலர் அங்கங்கே ஆட் பண்ணியிருக்காங்க, அது லைட்டாக இருக்குது. சிக்கன் பீஸை பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது. இது காரமே இருக்காது, நம்ம ஊர் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்கும். மேபி இந்த குழம்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை கொஞ்சம் ஆட் பண்ணால் வேணால் காரம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் ஆனால் தனியாக இந்த பிரியாணி சாப்பிட்டோன்னா காரமே இருக்காது. பச்சை மிளகா போட்டிருக்காங்க அங்கங்கே. பிரியாணி எப்படி இருக்குது?
நல்லா இல்லைம்மா பிரியாணி.
ஏன் நல்லா இல்லை?
ஏன்னா இல்லை டேஸ்டே இல்லைம்மா.
டேஸ்டே இல்லை. இங்கே இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் தான் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
ம்,
இதெல்லாம் ஒரு மாதிரி டேஸ்டே இல்லை.
டேஸ்ட்டே இல்லைன்னா எனக்கு புரியல.
ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ஃப்ரைட் ரைஸ் கூட நல்லா இருக்கும், இது ஒரு மாதிரி இருக்கு.
ம்,
சிக்கன் நல்லா இருக்கு, சாஃப்டாக இருக்கு.
சிக்கன் நல்லா இருக்கா? சாஃப்டாக இருக்கா? இவ்வளோலாம் உனக்கு தெரியுமா? ம், சரி, நான் உனக்கு ஒரு பிரியாணி பண்ணி கொடுத்தேன்ல, அந்த பிரியாணி நல்லா இருக்கா, இந்த பிரியாணி நல்லா இருக்கா?
நீ செஞ்சு
நீ வீட்டில் செய்யலையா அதுவா?
ம்
அதாம்மா நல்லா இருக்கு.
அதான் நல்லா இருக்கு, வீட்டில் செய்தான்.
ம், chhattisgarh biriyani உனக்கு பிடிக்கலையா?
வீட்டில்
இந்த குழம்பு எப்படி இருக்குது? அந்த குழம்பு கொஞ்சம் குழம்பு நல்லா இருக்கா?
அதெல்லாம் சூப்பராக தான் இருக்கு.
ம், இது ஏதோ சட்னி அப்படியே தண்ணி மாதிரி இருக்குது, அதை லைட்டாக காட்டினேன். பாருங்க,
சூப் மாதிரி இருக்கு.
இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியும் பச்சை மிளகாவும் போட்டு அரைச்சிருக்காங்க. நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கேன், இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கேன், அந்த மாதிரி இருக்கும். இப்போ எனக்கும் நான் பிரியாணி வச்சுக்கிட்டேன். ஒரு காரமே இல்லாமல் மசாலா கம்மியாக அப்படி ஒரு பிரியாணி தான். பட் நம்ம அது கூட இந்த குழம்பு கொடுத்துருக்காங்களே, அது நம்ம சேர்த்தோன்னா ஓரளவுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக சாப்பிட்லாம். பட் ஆனால் கறி குழம்பு சாப்பிட்ட ஃபீல் தான் கிடைக்கும். அதை நம்ம இதில் கொட்டி கலந்தோன்னா கறி குழம்பு சாதம் சாப்பிட்ட ஃபீல் தாராளமாக கிடைக்கும். அதில் நான் ஒரு டவுட்டுமே இல்லை, ஒரு குறையும் சொல்ல முடியாது. பட் இது பிரியாணின்ற சொல்லும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம எவ்வளோ ஃப்ளேவர்ஸ் போட்டு காரம் போட்டு அப்படி நம்ம சாப்பிடுவோம். பட்டு என்ன சொல்கிறது, பிரியாணின்னு கொடுத்துருக்காங்க, பசிக்கு சாப்பிட்லாம், ஒன்றும் அவ்வளோ மோசம், ஐயோ ரொம்ப கேவலமாக இருக்கும் அப்படி சொல்ல முடியாது.
பிரியாணின்னு சொல்கிறப்போ அதோட ஃப்ளேவர்ஸ் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும், இதில் கம்மியாக இருக்குது, அதுதான் சொல்ல வரோம். ப்ளஸ் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இலந்த பழ சீசன் இருந்துச்சு. ஒரே இலந்த பழமாக போட்டு பிரியாணி பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ இலந்த பழ சீசன் இல்லாததால் அது மிஸ்ஸிங். அதை உங்களுக்கு என்னால் காட்ட முடியல, சாரி. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக இலந்த பழ சீசன் வரும்போது பிரியாணியில் இலந்த பழம் இருக்கும், அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.